எதையும் தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு அது வினையெல்லாம் தீரும் மருந்து அது வினையெல்லாம் தீரும் மருந்து பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பதினெட்டு சித்தர்கள் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நிச்சயமாக எல்லாருமே சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் இது புரட்டாசி மாத பலன்கள் இன்னைக்கு பார்க்க போறது புரட்டாசி மாத பலன்கள் பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள் மூன்று முக்கிய பேர்ச்சிகள் ஏற்படப் போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள் குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி ஏற்படப் போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதே நேரம் பணம் பணம் பதவி கொட்டும் பணம் பதவி கொட்டும் புதன் சுக்கரனின் பரிவர்த்தனை ஆகக்கூடிய புதன் சுக்கரன் பயிற்சி ஆக இத்தனை யோகங்களும் ஏற்படுகின்ற இந்த புரட்டாசி மாத பலன்களை மிகவும் அற்புதமாக பார்க்க போகின்றோம் புரிஞ்சுட்டீங்களா இப்ப இது எல்லாமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் ஏற்பட போகின்றது அத்தனை யோகங்களின் சிறப்பான முறையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் ஏற்படுகின்றது இந்த மூன்று முக்கிய பயிற்சிகளிலும் மிகவும் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதம் பல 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 யோகங்களை பல அற்புதமான யோகங்களை அதிசய யோகங்களை இந்த புரட்டாசி மாதம் பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகின்றது ஒவ்வொன்றாக தெளிவாக பார்க்க போகிறோம் ஒவ்வொரு பயிற்சியுடைய மூன்று பயிற்சிகளும் ஒவ்வொரு பயிற்சிக்கான விளக்கத்தையும் முக்கியமாக ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் கிரகங்கள் மூன்று பயிற்சிகளின் ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம் இந்த ஆக இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன் இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன் புரிஞ்சுட்டீங்களா ஒவ்வொருவருக்கும் பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் தப்புவதில்லை தவறுவதில்லை அதை கணித்து சொல்வதுதான் தான் தவறு ஏற்படுகின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது என்பதில் மறுக்க முடியாத உண்மை ஆக உங்கள் பிரச்சனைகள் உங்கள் வியாபாரம் உங்கள் உத்தியோகம் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் கடந்த காலம் நடந்தது ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன இப்போ என்ன பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கிறோம் இந்த பிரச்சனைகள் தீருமா கடன் நிவர்த்தி அடையுமா நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படுமா நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்குமா சொத்து பிரச்சனைகள் எல்லாம் தீருமா இந்த பொருளாதார ஏமாற்றம் மற்றவரிடம் பணம் கொடுத்து ஏமாற்றப்பட்ட விஷயங்கள் ஏமாந்த விஷயங்கள் ஏமாற்றப்பட்ட விஷயங்கள் திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் கணவன் மொழி பிரச்சனைகள் இது குறையுமா கூடுமா வாழ்க்கை எதிர்காலத்தில் என்னதான் நடக்க போகின்றது என்னைக்குத்தான் நல்ல யோகங்களை அனுபவிக்கப் போகின்றோம் என்பது எல்லாமே இந்த பிரம்மன் இதெல்லாம் எந்தெந்த காலத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும் எந்தெந்த காலத்தில் என்னென்ன யோகங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதை பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது அதை அறிந்து சரியாக சொல்லக்கூடியது எங்களுடைய கடமை மாற்று கருத்தே இல்லை பிரம்மசாஸ்திரப்படி பிரம்மனால் எழுதப்பட்டதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் புரிஞ்சுட்டீங்களா இப்ப புரட்டாசி மாத பலன்கள் நம்ம பார்க்க புரட்டாசி மாத பலன்கள் புரட்டாசி ஒன்று முதல் புரட்டாசி முப்பது வரை இருக்கக்கூடிய புரட்டாசி மாத பலன்களை நாம் சிறப்பாக துல்லிதமாக தெளிவாக உங்கள் மனசு திருப்தியாக இப்படித்தான் நம்ம வாழ்க்கை அதே நேரம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இது வந்து அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன் இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் ஒரு கடகராசிக்கு இப்படி இன்னொரு கடகராசிக்கு இப்படி அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஒதுக்குங்க நேரத்தை ஒதுக்குங்க ஒரு காலம் ஓடிக்கிட்டே போகுது காலச்சக்கரத்தில் நாமும் என்னென்னமோ மனசுல சுமந்து அப்படியே உண்டுகிட்டே இருக்கும் மனசு உண்டுகிட்டே இருக்கு மனசு பல குழப்பத்தில் வேதனையில இது எப்போ நடக்குமோ அது எப்போ நடக்குமோ இது ஏன் இப்படி நடக்குது இப்படி இது ஏன் இப்படி போகுது ஏன் இப்படி இருக்கான் நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது இப்படிலாம் பல வேதனைகள் சோதனைகள்லாம் நம்ம மனசில் சுமந்துட்டே அலையிறோம் வேதனைப்படாதீங்க கீழே நம்பரை நோட் பண்ணுங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் சரிங்களா மீண்டும் நல்ல கேள்விங்க தொடர்வோம் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பழங்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம் புரியுங்களா எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம் புரோட்டாசியம் மாத எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம் நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்குறோம் ஏன்னா பல நல்ல விஷயங்கள் என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு என்னென்ன ஆக சரியாக போகுது என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது என்னென்ன கிரக மாற்றத்தில் என்னென்ன யோகங்கள் அனுவிக்க போகிறீங்க அதுக்கு என்ன பரிகாரங்கள் தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் ஆக நீங்க என்ன செய்வாரு புரிஞ்சு ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம் புரட்டாசி மாத பலன்கள் புரட்டாசி மாத பலன்கள் யாருக்கு இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னா துளாராசி துளாராசி நேரில் உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு உலகத்தை புரட்டி போடுகின்ற உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற தனகாரகனுடைய அதிசார பயிற்சி ஏற்படுகின்ற ஒரு புரட்டாசி மாதம் இந்த புரட்டாசி மாத பலன்களில் என்ன கிரக அமைப்புகள் முதலில் துளாராசினிகளே தற்போது உங்களுடைய கிரக அமைப்புகள் என்ன என்று முதலில் பார்ப்போம் அதற்கப்புறம் என்னென்ன கிரகங்கள் மாற்றம் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம் முதலில் உங்களுடைய ராசியில் செவ்வாய் துளாராசியில் செவ்வாய் துளாராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ ஸ்தானத்தில் சனி ராகுல் துளாராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு துளாராசிக்கு பதினோராம் இடத்தில் சுக்கரன் கேது துளாராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இந்த சூரியன் புதன் ஆதித்ய யோகம் பெற்ற உச்சம் ஆட்சி உச்சம் பெற்ற புதன் பன்னெண்டாம் இடத்தில் இது ஆரம்ப கிரக அமைப்புக்கள் சரிங்களா ஆக இதுலேருந்து நமக்கு அடுத்து மாற்றமாக போகிறது என்ன மாற்றம்னா முதலில் புரட்டாசி பதினஞ்சு புரட்டாசி பதினஞ்சில் புதனாகப்பட்டவன் உங்க ராசிக்கு பயிற்சி அடைகிறார் புரட்டாசி பதினஞ்சு இதுக்குரிய ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் உங்க ராசிக்கு வர்றார் அடுத்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புரட்டாசி இருபத்தி ரெண்டு புரட்டாசி இருபத்தி ரெண்டு அதிச்சார குரு பயிற்சி அன்றைய தினம் அன்றைய தினம் துளாராசிக்கு பத்தாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் அதிச்சார குரு பயிற்சியாக உச்சம் பெற்ற குரு பயிற்சியாக மாறுகிறார் மிதினராசிலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார் அடுத்து புரட்டாசி இருபத்தி நான்கு இந்த புரட்டாசி இருபத்தி நாலு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த சுக்குரனாகப்பட்டவன் சிம்மத்திலிருந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடமான கன்னிக்கு பயிற்சி அடைகிறார் இதுதான் மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இப்போ தற்காலிகமாக இருக்கக்கூடிய ஆரம்ப கிரக பலன்களை முதல்ல பார்ப்போம் இப்போ துளாராசியில் செவ்வாய் தனஸ்தானது துளாராசிக்கு தனஸ்தானாதிபதி ஏழாம் அதிபதியும் உங்களுக்கு உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு இரண்டு ஏழுக்குரியவன் இரண்டு ஏழுக்குரியவன் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நிலை ஆக எல்லா நிர்வாக பொறுப்பும் வருமானங்களும் குடும்ப வருமானங்களும் எல்லாமே உங்களிடம் வரக்கூடிய நிலை தனம் தனஸ்தானாதிபதியும் ஏழாம் கூட்டு கூட்டு இருந்தோ இல்ல நண்பர்கள் மூலமோ இல்லை மனைவி மூலமோ ஏற்பட்ட தொழில் வருமானங்கள் மூலம் அந்த முழு நிர்வாகமும் முழு பொறுப்புகளும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த வருமானத்தை ஏற்கக்கூடிய நிலை இரண்டு ஏழு குறிவர் உங்கள் இடத்துல இருக்கக்கூடியது மேலும் பூமி பூமிஸ்தானம் பூமிகளால் ஏற்பட்ட வருமானம் கூட்டு தொழில் ஏற்பட்ட வருமானங்கள் எல்லாமே சிறப்பான முறையில் அமையக்கூடிய ஒரு பூமிகாரன் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நிலை அடுத்து துளாராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி ராகு படவரம் அதாவது படத்தை அள்ளித்தருகின்ற குபேர நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள் குபேரனுடைய நட்சத்திரம் அதாவது புரட்டாய நட்சத்திரம் குபேர நட்சத்திரம் சொல்லக்கூடியது அப்ப இந்த குபேர நட்சத்திரத்துல சனி ராகு பூர்வஸ்தானத்திற்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம் மிகப்பெரிய பதவி யோகம் மிகப்பெரிய செய்கின்ற தொழில் வருமான முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் குபேர குபேர நட்சத்திரம் சொல்லக்கூடியது புரட்டாய் நட்சத்திரம் குபேர நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தில் சனி ராகு இருக்காங்க குருட நட்சத்திரத்துல மேலும் அதே அதே குருவாகப்பட்டவன் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் சனி சனிராகு பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு பாக்யஸ்தானத்திலிருந்து குருவான் தனது புனர்பூச நட்சத்திரமான தன் சுய நட்சத்திரத்தில் மிதுன ராசியிலிருந்து அந்த சனி ராகுவை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு இந்த மாதிரி அற்புதமான கிரக அமைப்புகள் வந்து சனி ராகு குருவோட நட்சத்திரம் குபேர நட்சத்திரம் அதுக்கு பேர் எப்படிப்பட்ட அமைப்பாருங்க குரு பகவான் புனர்பூச அவருடைய சொந்த நட்சத்திரம் இந்த அமைப்பில் இருக்கும்போது மிகப்பெரிய செல்வ யோகம் பதவி யோகம் முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும் அடுத்ததாக சுக்கரன் இந்த சுக்கரன் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறார் பதினோராம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்திருக்கார் துளாராசிக்கு அதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒன்று ஆறுக்குரிய சுக்கரன் கேதுவோடு சேரும் பொழுது கேதுவோடு சேரும் பொழுது உங்களுக்கு பதினோராம் இடம் கேது செய்வது பெண்களா பெண்களுக்கு ஏதாவது இடையூறுகள் பெண்களுக்கு உடல்நிலை கோளார்கள் பெண்களுக்கு உடல்நிலை கோளார்கள் அதே நேரம் மனைவி மூலம் மனைவி மூலம் ஏற்படுகின்ற ஒரு முய மனைவிக்காக ஏதாவது தொழில் செய்தோ மனைவி பெறல் செய்கின்ற தொழில் செய்யும் பொழுதோ இல்லை வந்து ஒரு கூட்டு தொழில் செய்யும் பொழுதோ அதில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு கூட்டு தொழிலோ மடை மூலம் ஒரு தொழில் செய்வதாலோ அதன் மூலம் ஏற்படும் வருமானத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவது இல்லாட்டி பெண்களுக்கு நோய் நொடி ஏற்படுத்துவது இதை சரி செய்ய நீங்க செய்ய வேண்டியது பெருமாளுக்கு துளசி மாலை இட்டு வழிபட வேண்டும் பெருமாளுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு துளசி மாலை இட்டு வழிபட வேண்டும் வியாழக்கிழமை விநாயகனுக்கு விநாயகருக்கு அருகும் மாலை இந்த இரண்டு வழிபாடுகளும் சுக்கரன் கேது சேரும்போது அதற்குள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான தெய்வ தெய்வீக பரிகார வழிபாடுகள் இதை சரியாக செய்து சரிங்களா ஏன்னா சுக்கரன் கேது சேரும் பொழுது பல பிரச்சனைகளை வீட்டில் மனைவிக்கோ இல்லை பெண்களுக்கோ வீட்டில் இருக்கிற பெண்களுக்கோ பல பிரச்சனைகளை உருவாக்கும் இல்லை கூட்டு தொழில் ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்கும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் ஏன்னா சுக்கரன் ஆறாம் அதிபதியாகி பௌரவனிடத்தில் இருக்கும் பொழுது தொழில் கூட்டு தொழில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் இது வராமல் இருப்பதற்கு இந்த தெய்வ வழிபாடுகள் சரி அடுத்து இந்த துளாராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் புதன் சூரியன் புதன் வந்து ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு புதன் ஆட்சி உச்சம் பன்னெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றால் மிகப்பெரிய செல்வ யோகம் மிகப்பெரிய செல்வ யோகம் கனவு நடவாகக்கூடிய யோகம் அதே நேரத்தில் துளாராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாகி பன்னெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார் ஆட்சி உச்சம் பெறுகிறார் அப்போ உயர் பதவியால் உயர் பதவிகளால் பல முன்னேற்றங்கள் அடைந்து பல பயணங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பேரும் புகழும் பல ஊர்களுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும் பதவிகள் புதிய பதவியில் ஏற்றுக்கொண்டு அந்த பதவியால் பல பயணங்கள் ஏற்படும் செல்வங்கள் சேரும் பதவி யோகம் செல்வ யோகம் சொத்து யோகம் சோரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சேர்க்கை தான் சூரியன் புதனும் பரண்டாம் இடத்தில் சேர்ப்பது சூரியன் வந்து புரட்டாசி மாசம் என்றாலே கன்னிராசியில் வந்துடும் கண்ணிராசி உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் பதினோராம் பன்னெண்டாம் இடத்தில் வந்துடுறார் அப்ப ஒரு நண்பர்கள் அதாவது பதினோராம் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் வரைய செலவு நண்பர்களும் வலை செலவு மனைவிக்கு வரை செலவுன்னு சொல்லும் பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒரு விரை வர்றதுக்கு அந்த சுக்கரனே முதலே வந்து அது அறிகுறியை காமிச்சுட்டார் சுக்கரன் கேதுவோடு இருக்கும்போது மனைவிக்கோ வீட்டில் இருக்க பெண்களுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு உண்மைன்றது பௌரோர பன்னெண்டாம் இடத்துல விரைச்சலத்தில் இருக்கும்போது ஆனால் புதன் வந்து பாக்கியாதிபதியாக இருந்து பன்னெண்டாம் இடத்தில் இருந்த பயணத்தை அதாவது பதவியையும் முன்னேற்றத்தையும் அதன் அடிப்படையில் பல முன்னேற்றங்கள் அடைந்து பல பயணங்களும் ஏற்படும் என்பது சரிங்களா இப்போ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல பதவி நல்ல தொழில் யோகம் சொத்து சேர்க்கக்கூடிய யோகங்கள்லாம் சிறப்பாக இந்த காலத்தில் இதுவரைக்கும் இருக்குது இது புரோட்டாசி பதினைந்து வரையிலும் சூரியன் புதனோட சேர்ந்திருக்கிற அமைப்பு இந்த புரோட்டாசி பதினஞ்சில் என்னன்னா ஒன்று பத்து புரட்டாசி பதினஞ்சு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த புதனாகப்பட்டவன் உங்க ராசிக்கு வந்தார் பன்னெண்டாம் இடத்துல இருந்து துலா ராசிக்கு வந்துடுறார் கன்னிராசிக்கு துலா ராசிக்கு வந்துடுறார் அப்ப என்னன்னா பாக்கிய அதிபதி உங்க இரண்டாம் இடத்துக்கு வரார் ஒன்பது பன்னிரெண்டு கூறியவர் ஆக பாக்கிய அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் உங்களிடத்து வந்தா மேலும் சொத்து சேரும் மேலும் பதவி யோகம் பதவியாலும் பதவி உயர்வுகளாலும் பேரும் புகழும் கிடைத்து பல செல்வங்கள் பெறுகின்ற பல செல்வங்களை ஏற்கின்ற பல சொத்து சுகங்களை ஏற்கின்ற ஒரு புதிய பொறுப்புகளை புதிய பதவிகளை பாக்கியாதிபதி சம்பந்தப்பட்ட செல்வ யோகம் ஏற்படும் பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்துக்கு வந்தார் அங்க யாரோட சேர்றா இரண்டாம் அதிபதியோடு சேர்றார் புரிஞ்சுட்டீங்களா இரண்டாம் அதிபதியோடு பாக்கியாதிபதி துளாராசியில ஏற்கனவே செவ்வாய் இருக்காரு அதிபதி அந்த அதிபதி கூட இந்த பாக்கியாதிபதி சேர்றாரு பாக்கியாதி பாக்கியாதி மிகப்பெரிய செல்வ யோகம் இருக்க செவ்வா இந்த பாக்கியாதி புரட்டாசி பதினஞ்சுல அடுத்து இது ஒரு பயிற்சி அடுத்த பயிற்சி இந்த குரு அதிச்சார குரு அதிச்சார குரு பயிற்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புரட்டாசி இருபத்தி ரெண்டு அன்று குரு பகவான் அதிசார குரு பயிற்சியாக மிதுனத்திலிருந்து கடவுளுக்கு வந்தார் உங்களுக்கு பத்தாம் இடம் தொழிற்சாலம் தசம தொழிற்சாலம் மிகப்பெரிய செல்வ யோகம் மிகப்பெரிய பதவியோகம் புதிய பொறுப்புகள் புதிய வாய்ப்புகள் அரசாங்க அரசியல் எதுவாகாத புதிய வாய்ப்பு உங்களை தேடி வரும் ஒன்பதாம் இடத்துல பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார் அதிகாரத்துவம் ஆறாம் அதிபதி ஆகி மூன்று ஆறுக்குரியவனாகி பத்தாம் இடத்திலிருந்தா மிகப்பெரிய அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகங்கள் ஏற்படக்கூடிய நிலை மிகப்பெரிய பொறுப்புகள் ஏற்படக்கூடிய நிலை ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய நிலை ஒரு பதவி மாற்றம் இடமாற்றம் பதவி உயர்வோடு மாற்றம் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாசும் உங்களை புரட்டி போடுகின்ற அதாவது செல்வத்திலும் பதவியிலும் முன்னேற்றத்திலும் பல முன்னேற்றத்தினுடைய வழிகளாக ஆக இந்த பொரட்டாசி மாசம் என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு தலையிலாக ஒரு மனிதனை எதிர்பாராத அளவுக்கு செல்வத்திலும் பதவியிலும் முன்னேற்றத்திலும் சொத்து சுகங்களையும் அள்ளித்திருக்கின்ற சிறந்த யோகமாக அமைந்து விடுகிறது துளாராசினர்களே இது வந்து ஒரு பொதுவான பலன் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நிர்பனால் கல்யாணம் முடியலையோ இல்லை குழந்தை இல்லையோ இல்லை நீண்ட நாள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இல்லை கணவன் மனைக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு நீண்ட நாள் நடக்காது இருந்தால் அதை எப்போ நடக்கும்ன்றது உங்களுக்குன்னு ஒரு தலையெடுத்த பிரம்ம எழுதியிருப்பார் அது தெரிஞ்சுக்கணும் எப்போ நடக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது அதை நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் எதிர்கால பலனை தெரில தெளிவாக புரியும்படி குழப்பம் இல்லாமல் தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா அது மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வேறொரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் நன்றி வணக்கம்